இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன் இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இதனால் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள முடியாத தேவனுடைய வார்த்தை உபாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் உன் தேவனாகிய கத்தர் உனக்கு சுதந்திரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது தேவன் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு லிமிட்டேஷன் என்று சொல்லக்கூடிய காரியத்தை இவ்வளோதான் என்னால் உன்னை ஆசிர்விக்க முடியும் அப்படி சொல்லி கத்த சொல்லவில்லை வேதத்தில் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நாம் பார்க்கவும் முடியாது அளவில்லாமல் ஆசிர்வதிக்கிற தேவனை நாம் ஆராதிக்கிறோம் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசிர்வதிக்கிற தேவன் ஈசாக்கு தேசத்தில் வித விதைத்த போது நூறு மடங்கு கத்தர் அவனை ஆசிர்வதித்தார் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது அப்படி கத்தருடைய ஆசீர்வாதம் வந்து ஐந்தப்ப ரெண்டு பேரை ஆசீர்வதித்து அது ஐயாயிரம் பேருக்கு போசித்து மீதியானது பனிரெண்டு கூடி எடுக்கும்படியான அளவுக்கு அதிகமான ஆசீர்வாதங்களை கத்தரை கட்டளையிட்டதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம் எனவே உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் விசுவாசத்தின்படி தான் உங்களை ஆசீர்வதிக்க முடியும் நம்ம ஒரு அளவு வச்சு இது இருந்தால் இவ்வளோ இருந்தால் போதும் அப்படி சொல்லக்கூடிய இல்லை நாமவே நம்முடைய ஆசீர்வாதங்களை மட்டுப்படுத்தி கொள்ளுகிறோம் ஆனால் இன்னும் நம்ம வாழ்க்கையில் தெய்வம் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலையில் நாம் எதிர்பார்த்தால் நிச்சயமாக செய்வார் ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கிறது ஒரு சுயநலத்துக்குரிய காரியமாக இருக்கக்கூடாது கத்தர் உங்களை ஆசிர்வதிக்கும் போது நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டாம் ஆபரகாமை கத்தை சொல்லும்போது ஆசிர்வதிக்கும் சொன்னார் நான் உன்னை ஆசிர்வதிப்பேன் நீ ஆசிர்வாதமாக இருப்பாய் நான் எந்த ஒரு காரியத்தில் நாம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதற்காக கேட்கிறோமோ அதை கத்தர் அளவில்லாமல் கொடுப்பார் எனக்கு வேணும் எனக்கு வேணும் எனக்கு வேணும் செலவு கத்தாவின் என்னை ஆசிர்வதியும் நான் அநேக ஜனங்களுக்கு கூட்டங்களுக்கு நான் ஆசீர்வாதமாக இருக்க முடியாது என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி அந்த மனதில் ஒரு எண்ணத்தோடு நாம் கேட்கும்போது கத்தரை ஆசீர்வதிப்பார் கத்தர் அப்படித்தான் ஆபரகமை ஆசிர்வதிக்கும் போது இங்கே சொன்ன நான் உன்னை ஆசிர்வதிப்பேன் நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் யூ வில் பி எ பிளஸ்ஸிங் அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நம் உள்ளத்தில் நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த நினைவோடு தேவசமுதில் ஜபிக்கும் போது கத்தை நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வதிப்பார் கத்தர் யோசிப்பை ஆசீர்வித்த போது அந்த தன் குடும்பத்துக்கு ரச்சனை செய்யும்படியான காரியத்தை அவனை கொண்டு ஏற்படுத்தினார் குடும்பத்துக்கு மாத்திரமல்ல அந்த எகிப்தி தேசம் முழுமைக்கும் அவனை ஒரு ஆசீர்வாதமாய் கத்தர் வைத்திருந்தார் ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் கத்தை நம்ம நிச்சயமாக ஆசீர்வதிப்பார் மென்மேலும் ஆசீர்வதிப்பார் நாம் எந்த அளவில் அந்த ஆசீர்வாதத்தை மற்றவர்களுக்கு நாம் பகிர்ந்து கொடுக்குறோமோ அதன் அடிப்படையில் தான் நம்முடைய ஆசிர்வாதங்கள் மென்மேலும் பெருகும் அந்த தான் நாம் நிரம்பி வழியும்படியான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் எனவே தேவ சமுத்திர விசுவாசத்தோடு கத்தாவே என் மென்மேலும் ஆசீர்வதிக்கிற தேவன் என்னை ஆசீர்வதி நான் ஆசீர்வாதமாக இருப்பேன் சொல்லி ஒப்பு கொடுப்போம் கேற்ற நம்ம ஆசீர்விப்பார் நல்ல பிதாவே நன்றியோடு துதிக்கிறோம் சோத்திரிக்கிற கத்தாவே அப்பா நீர் எங்களை ஒரு குறுகிய கத்தா வெட்டத்துக்குள்ளே வைத்து இவ்வளோதான் உனக்கு ஆசீர்வாதம் என்று சொல்லி எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் அல்ல அன்றைக்கு ஆபிரகாமை பார்த்து சொல்லும்போது நீ நடந்து போ நீ நடந்து போகிற பூமியெல்லாம் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி அந்த தேசத்தை கத்தாவே நடந்து அவன் கால் மதிக்கும் இடத்தையெல்லாம் அவனுக்கு கொடுத்தீர் என்று சொல்லி வேதம் சொல்கிறதப்பா பூராபாலா சந்த ஹால லூயா அப்படியான் நீர் எங்கள் வாழ்க்கையிலே கத்தாவே நீர் எங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிக்கிற தேவன் மென்மேலும் ஆசிர்வதிக்கிற தேவன் எப்பொழுதோ ஆசீர்வித்தீர் அதுக்கப்புறம் ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லி அப்படி வைத்திருக்கிற தேவன் அல்ல எப்பொழுதும் நீரைகளை ஆசீர்வித்து ஆண்டு நடத்துகிற தேவன் ஆண்டு வரேன் இந்த அருமையான கால விலையில் மென்மேலும் உடைய பிள்ளைகளை ஆசீர்வித்து இன்னும் இந்த பிள்ளைகள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியாய் உடைய பிள்ளைகளை ஆசீர்வத்துள்ள முடியா ஜபிக்கிற கத்தாவை அவருடைய வாழ்க்கை அவர்களுக்கு மாத்திரம் ஆசீர்வாதமாக அல்ல அவர் மூலமாக அநேகருக்கு அவர்கள் ஆசீர்வாதமாக இருக்க உடைய வாழ்க்கையில் நம்முடைய ஆசீர்வாதத்தை கட்ட இடம் அப்படிப்பட்ட பிள்ளைகள் யாரெல்லாம் அப்படிப்பட்ட இருதயத்தோடு இப்போ சமூகத்தை ஜபிக்கிறார்களோ இல்லை மென்மேலும் ஆசீர்வதிங்க தாவே அந்த ஆசீர்வாத நிறைவுகள் என்னுடைய வாழ்க்கையில் நிறைந்து காணப்படட்டும் அநேகர் அவர்களாலே ஆசிரியக்கப்படட்டும் ஆசீர்வா வாழும்படியான காரியத்தை செய்தா ஏசு கிறிஸ்துவ நல்ல பிதாவே ஆமேங் கத்த சொன்னபடி செய்த தேவன் மென்மேலும் ஆசீர்வதிப்பார் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் நீ ஆசீர்வாதம் இருப்பாய் சொன்ன தேவன் அப்படியே நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வதிக்க உண்மையிலவராக இருக்கிறார் காட் பிளஸ் யூ